இப்ப செயற்குழு பொதுக்குழுவை கூட்டினாங்க. எப்படி கூட்டினா சலசலப்பு வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. நான் அதுல எதிர்பார்க்கல, நானே சொல்லியிருக்கிறேன் சண்டை சத்தம் வராது. ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் பாதி பேர் பொதுக்குழு உறுப்பினர்களே அல்ல. பொதுக்குழு உறுப்பினர்களை கேள்வி கேட்கணும், என்ன ஏதுன்னு பேசணும் முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த பொதுக்குழு ஆஹ் அழைப்புதலை கொடுக்கல. அவருக்கு பதிலாக சால்ரா தட்டுறவங்களைத்தான் கூட்டு வந்தாங்க. எப்பயுமே அம்மா காலத்துல பொதுக்குழுவுக்கு வந்து அழைப்பு கடிதம் நேரடியா வீட்டுக்கே வந்துடும். அவங்கவங்க அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பஸ்ஸோ ட்ரெயினோ ஃப்ளைட்டோ டிக்கெட் போட்டு போவாங்க. ஆனா இப்ப ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒரு பஸ் அமர்த்தி ஒரு டிராவல்ஸை புக் பண்ணி மொத்தமா இருக்கிற சால்ரா கோஷ்டிகளை பூரா ஏற்றி அவங்கவுங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் இருபத்தையாயிரம்னு அதை அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்து எல்லாரும் அமைதியா இருக்கணும், சால்ரா மட்டும்தான் நீங்க போடணும், சிஞ்சான்னு சொல்லுவோம், சிஞ்சா தட்டணும், அதுதான் உங்க வேலைன்னு சொல்லி கூட்டு போய் ஆட்டு மந்தைகளை செம்பொறியாட்டு கூட்டங்களை கூட்டு போய் பொதுக்குழுங்கிற பேர்ல ஒரு பொய்க்குழு தான் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் சண்டையும் இல்லை சத்திரமும் இல்லை. ஆனா இதெல்லாம் கட்சி நடத்துறதுக்கான தலைமைக்கான அழகு இல்லை. பழனிசாமி நம்மளை மட்டுமல்ல தன்னைத்தானே ஏமாற்றி கொள்கிறார். இப்படி இருந்தா எப்படி கட்சி நடத்துறது? இந்த இந்த ஆட்களை வச்சு எப்படி ஆட்சியை பிடிக்கிறது? ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு கொடுப்பான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் காலை வாருவான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் குழி தூரி பறிப்பான். இப்ப பழனிசாமியை சுத்தி பழனிசாமி கூட இருக்கிறவங்க குழி பறிப்பாங்க, அவங்களுக்கு இன்னொருத்தன் குழியை பறிப்பான். இப்படி குழியை பறிப்பவர்களையும் கூட இருந்து கும்மி அடிக்கிறவர்களையும் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துது? இப்ப எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா முட்டாள்களின் கோட்டையாகவும் முரண்பாட்டு மூட்டைகளாகவும் தான் இந்த கோஷ்டியெல்லாம் தெரிகிறது. இதை மாற்ற வேண்டும், இந்த தலைமையை சரிபடுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அதை நோக்கிய பயணம் இப்ப தேர்தல் ஆணையத்தில் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயம் இதுல வெற்றி பெறுவோம். பழனிசாமிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். எல்லோரும் எழுதுகிற மாதிரி, எல்லா மீடியாக்களும் சொல்லுகிற மாதிரி பழனிசாமி இயலாமை தலைமை மட்டுமல்ல, தகுதிக்கான தலைமை, தகுதியோடு இருக்கிற தலைமை மட்டுமல்ல, பழனிசாமி தலைமை என்பது ஒரு தருதலை தலைமையாகத்தான் ஒரு கிடைக்கக்கூடாத நபருக்கு, அதாவது ஒரு தகுதியற்ற நபருக்கு ஒரு தலைமை பதவி கிடைத்து விட்டால் அவர் எப்படி தான் தோன்றித்தனமாக தலைகால் புரியாமல் நடப்பாரோ அந்த நோக்கத்திற்கு அப்படியே முன்னுதாரணமா துரோகத்தின் மொத்த உருவமா இருக்கிறவர் பழனிசாமி. அதனால இது தலைமைக்கான விஷயமே கிடையாது. இந்த தலைமை இருக்கிறவரை அதிமுக தோக்கும், அதிமுகவினுடைய நோக்கம் நல்ல நோக்கமா அமையாது. அதனால பழனிசாமியை தவிர்த்து விட்டு பழனிசாமி இல்லாத இயக்கமாக, பச்சோந்திகள் இல்லாத இயக்கமாக, பச்சை துரோகிகள் இல்லாத இயக்கமாக அதிமுகவை கொண்டு செலுத்த வேண்டும் என்கிற ஐயா ஓபிஎஸ் நோக்கம் வெற்றி பெறும். அதை நோக்கித்தான் எங்களோட பயணம் தொடர்கிறது.